வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது பெரிய கட்சிகளில் பெரிய பெரிய ஆளுமைகளில் இருந்துவிட்டு இன்று, அதாவது இதை அவர்களது நிலையை பார்க்கும் பொழுது ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே என்ற அந்த பாடல் தான் நினைவுக்கு வருகிறது அவர்களை நினைக்கும் பொழுது. ஆம், முதலில் நாம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த தலைவர்களில் ஒருவராக இருந்த விஜயதரணியை பற்றி பார்ப்போம். அவர் எப்படி காங்கிரஸில் எவ்வளவு ஒரு செல்வாக்கான நிலையில், நிச்சயம் டெல்லியிலும் அவருக்கு நல்ல அறிமுகம், நல்ல செல்வாக்கு, தொடர்ந்து 2 தடவை எம்எல்ஏ ஆகியிருக்காங்க, கடும் போராட்டத்திலையும் சீட்டை வாங்கி ஆகியிருக்காங்க. எம்பிக்கே ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டால் அந்த கட்சியில் கிடச்சிருந்தா எம்பி ஆகலாம். அவர்களுக்கு அந்த ஆசை இருந்ததோ ஒழிய எதிர்கட்சிக்கு போனால் பாஜகவில் அங்கே அவர் நின்றிருந்தா எம்பி சீட்டே பாஜக கொடுக்கல, அது வேற. கொடுத்திருந்தாலும் அவர் எம்பி ஆக போகிறாரா? அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய களம் அப்படியான ஒரு களம் இது. அங்கே அவர் எம்எல்ஏ இருக்கிறவர் அதை உணர வேணாமா? நம்ம எதிர்கட்சி போனாலும் எம்பி ஆக முடியாது, எப்படியாவது காங்கிரஸில் வாங்கி நிற்கணும், வாய்ப்பு இல்லையா, எம்எல்ஏவாவது இருந்துட்டு போவோன்னு இருந்திருக்கணும். ஆக ஓரளவு நல்ல புகழோடு இருந்த அவர் தனது எம்பி என்ற ஒரு ஒரு கனவு திட்டத்திற்காக என்ன பாஜகவில் சேரணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு இது எடுக்குது. அவர் நினைக்கிறது அங்கே அவரை அந்த நேரம், ஏன்னா பாஜகவில் எப்படியாவது யார் வந்தாலும் ஒரு வாக்குறுதியை கொடுத்து இழுத்து போடுற சிஸ்டம் அப்போ நடந்துக்கிட்டு இருந்தது. அது புரியாமல் அந்த அம்மா என்னமோ பாஜகவில் சேர்ந்தால் பாஜக அப்படியே சீட்டை கொடுத்துருன்னு நம்பி ஏமாந்தார்களா அல்லது ஏமாற்றப்பட்டார்களா என்பது விஜயதரணிக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆக நம்மளை பொறுத்தவரையில் ஏமாந்து பாஜகவில் சேர்ந்து ஒரு நாள் விளம்பரம் மட்டும், வெளிச்சம் மட்டுமே அவருக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு சேர்ந்த அன்னைக்கு வெளியே வந்த விஷயந்தான். பிறகு அவர் எங்கே இருக்காருன்னே யாருக்கும் தெரியலை. ஏன்னா அவரும் எம்பி சீட்டுக்கு போராடி பார்த்துருக்காரு, எப்படியாவது நமக்கு தான் கன்னியாகுமரியில் சீட்டுன்னு. சீட்டு வாங்கினாலும் ஜெயிக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். சீட்டை அவர் விரும்பினதை கொடுத்தாங்களா? நிச்சயம் தரவில்லை. ஆக இன்று அவருக்கு உண்மையிலே காங்கிரஸில் செல்வாக்காக இருந்த அந்த தலைவர், அதுவும் நடப்பில் எம்எல்ஏ இருந்த அவர், அந்த கட்சியை விட்டுட்டு இன்றைக்கி தேவையே இல்லாமல் சிலரின் ஆசை வார்த்தைக்கும் இந்த மிட்டாய்க்கும் ஆசைப்பட்டு இன்னைக்கு அல்லோகலப்பட்டு அவமானப்பட்டு அசிக்கப்பட்டு எதிர்காலமே தெரியாத ஒரு தனது அரசியலையே இருட்டறையில் அவருக்கு அவராகவே தள்ளிக்கொண்டார். அல்லது சிலரின் ஆசை வார்த்தையால் அதை நம்பி தன்னை தள்ளிக்கொண்டார் என்பதுதான் இன்றைய அவரது நிலை. ஆக ஒரு நல்ல எதிர்காலம் இருந்த ஒரு கட்சி, அதனால் அவர் ஒன்று இளம் தலைவர், வயசு 30 சில்லறதான் நினைக்கிறேன், 40 கிராஸ் ஆகலன்னு நினைக்கிறேன். ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய அந்த பெண் தலைவர் இவ்வளவுக்கும் அவர் பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து, அவர் தாத்தா மிக பாரம்பரியமானவர், அந்த குடும்பத்திலிருந்து வந்து இந்த பாஜக வைத்த எலிப்பொறியில் சிக்கிக்கொண்டு இன்று பரிதாபமாக கூண்டு கிளி போல இருக்குமிடம் தெரியாமல் இருக்கிறார். இந்த பரிதாபத்தை நாம் என்ன சொல்வது? சரி, இது முதல் பரிதாபம். சரி, இன்னொரு பரிதாபத்தை பார்த்தேன். திமுகவில் அவர் மிக உச்சத்தில் இருந்து வந்தார், வாஸ்தவம்தான். ஏன்னா எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோன்னு ஒரு சந்தேகம் அவருக்கு வந்தது. அடுத்து வர்றப்ப நமக்கு எம்எல்ஏ சீட்டு தரமாட்டாங்க அப்படி என்ற ஒரு அவநம்பிக்கை அவரிடம் இருந்தது. அந்த இதை வச்சுக்கிட்டு மனசில் ஏதோ ஒரு கோபத்தில், ஆனாலும் அவருக்கு அந்த திமுகவில் அவருக்கென்று ஒரு அறை ஒதுக்கி நிரந்தரமாக அவர் காலையில் 10 மணிக்கு போவார். எந்த தலைவரும் வந்தாலும் அவர் ரூமுக்கு வருவாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஏகபோகமாக வாழ்ந்தார். எம்பி கிடைக்குதோ எம்எல்ஏ கிடைக்குதோ அது வேற, ஆயினும் தமிழ்நாடு முழுக்க, ஏன்னா அவர் ஏற்கனவே பதவி சுகம் அங்கே அனுபவிச்சிட்டார். ஏன்னா எம்எல்ஏவா துணை சபாநாயகராக எல்லாம் அனுபவிச்சிட்டார். யார்? நம்ம அண்ணன் விபி துரைசாமி தான். ஆனால் அவர், நான் அங்கே பயணித்ததுனால தெரியும் அவர் அங்கே எவ்வளவு செல்வாக்கோடு இருந்தாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவருக்கென்று அறிவாலயத்தில் தனி அறை என்பது ஒரு சிலருக்கு தான் அன்று. இன்றைக்கி கூட நிறைய பேருக்கு அறை கொடுத்துட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஒரு சிலருக்குத்தான் அறை. அதில் இவருக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் யார் வருகிறாரோ இல்லையோ ரெகுலராக வருவார். ஒரு கௌரவமான இது. ஏன்னா தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து அவரை சந்திப்பார்கள், குறைகளை நிறைகளை கூறுவார்கள். அதை கேட்கும் ஒரு பெரிய தலைவராக அங்கு அமர்ந்திருந்தவர். ஏதோ எம்பி கிடைக்காதுன்னோ ஏதோ ஒரு அதிருப்தியில் ராஜ்யசபா கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அந்த அதிருப்தியில் இருந்தவரை சும்மா இருக்காமல் முருகன் தூண்டில் போட்டு இழுத்து, என்ன சொல்லி இழுத்தாருன்னு தெரியல. இங்கே ஏதாவது பெரிய பதவி கொடுக்குறேன்னு இழுத்தாரா, இல்லை உங்களை நிறைய பேர் சொல்கிறது கவர்னர் ஆக்குறேன்னு சொல்லி இழுத்தாகலாம். நிச்சயம் இந்த பாஜக அந்த விபி துரைசாமியை என்றும் கவர்னர் ஆக்காது. எழுதி வேண்டுமானால் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் அவரும் தன்னிலை உணராமல் அங்கே அவருக்கு சில சிரமங்கள் இருந்தன. ஏன்னா உதயநிதி, அதாவது அடுத்த தலைமுறை வந்துவிட்டது, அவரையெல்லாம் நாம் போய் கும்பிடு போட வேண்டியமா என்று அவருக்கு மனசுக்குள் ஒரு சஞ்சலம் இருந்தது. உண்மைதான், உண்மைதான். அங்கு துரைமுருகன் இவரை விட எவ்வளவு சீனியர், துரைமுருகனே இன்பநிதிக்கு கும்பிடு போடுற நிலைமையில் உட்காந்துருக்கிறப்ப உங்களுக்கு என்னையா அரசியலுங்கிறது அப்படித்தான். அது உங்களுக்கு அவர் நாலேஜபிள் பர்சன், அவர் ஒன்றும் நாலேஜ் இல்லாத ஆள் இல்லை. ஆனாலும் அவர் அந்த உதயநிதிக்கெல்லாம் நம்ம சலாம் போடணுமான்னு மனசுக்குள்ள சில விஷயங்கள் இதெல்லாம் நினச்சி, அது கட்சிகளில் அப்படித்தான், குடும்பம்தான், தனிநபர் தான். ஒரு கட்சியில் தொடர்ந்து போகணுன்னா அடுத்தடுத்து வர்றவங்க ஜூனியராக இருந்தாலும் கொஞ்சம் கூழ கும்பிடு போட்டு தான் ஆகணும். இதுதான் இன்றைக்கி சரி, அங்கே உதயநிதிக்கு கூழ கும்பிடு போடணுமான்னு குமஞ்சு போய் வந்தீங்க, எம்பியும் தர அவர் தடுத்துட்டாருன்னு ரைட்டு வந்தீங்க. அங்கே ஒரு உயரிய பொறுப்பில் இருந்தீங்க, அதையும் விட்டுட்டு வந்திருக்கீங்க. இங்கே என்ன நீங்கள் என்ன சின்னவருக்கெல்லாம் நான் கும்பிடு போடணுமாங்கிறீங்களே, இங்கே நீங்கள் தலைமையேற்றிருக்கிறவர் ஒரு புதியவர், அரசியலுக்கு மிக மிக புதியவர். அவரும் உதயநிதியை விட வயசு குறைந்தவர். அவருக்கு கும்பிடு போட்டுக்கிட்டு தானே உட்காந்துருக்கீங்க. இந்த அவலத்தை எங்கே போய் சொல்கிறது? சுயமரியாதை இயக்கத்தில் வளர்ந்தவர்கள், நான் உதயநிதிக்கு கும்பிடு போட சங்கடப்பட்டு வெளியே வந்தவர், அதை விட சிறியவரிடம் கும்பிடு போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்க இந்த அவலத்தை நினைக்கும் பொழுதும் இதுவும் அந்த இல்லாத இடந்தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமேங்கிற பாட்டு தான். ஆக இவருடைய அரசியல் வாழ்க்கையும் நிச்சயம் பேசாமல் அந்த எம்பி கிடைக்கலனாலும் அவர் பொறுமையாக இருந்திருந்தால் அடுத்து இப்போ அவர் மந்திரியாக இருப்பார், இல்லை சபாநாயகராக இருப்பார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. எம்எல்ஏ சீட்டு கிடச்சிருக்கும், ஆயிருக்கலாம். ஏன் அதுதான் காலமும் கடவுளும் நிர்ணயிப்பதற்கு மனிதர்கள் பலியாகி விடுகிறார்கள். ஆக அவரும் ஒரு உதாரணம். இந்த மாதிரி தவறான முடிவெடுத்து தன் அரசியலை அழித்து கொண்டார். சரி, இன்னொருத்தருக்காவது அது வேறு மாதிரி சிக்கல். அவர் யாருன்னா நம்ம KP Ramalingam. அவரும் அங்கே உயர்ந்த நிலையில் நல்ல பேச்சாளராக இருந்தார். ஆரம்பம் அதிமுக, என்ன எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர். நான் பயணித்த காலத்தில் நான் தேனி மாவட்ட இளைஞரணி பொறுப்பில் இருக்கிறேன். அப்போ இவர் வந்து விவசாய அணி மாநில லெவல் நினைக்கிறேன். அப்போ வந்து தேனியில் 3 நாள் 3 பொதுக்கூட்டங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. அப்போ எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியான்னு ஞாபகம் இல்லை, எதிர்கட்சின்னு நினைக்கிறேன். அப்போ வர்றாரு. வர்றப்ப அவரை உபசரித்து அந்த 3 நாளும் பார்த்து கொண்டும் பொறுப்பு என்னிடம் அளிக்கப்பட்டது. அங்கே தேனியில் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தார். அப்போ நல்ல பழக்கம், அவர் மறந்துட்டாரான்னு தெரியாது. ஏன்னா கடையை அவர் அவ்வளவு செல்வாக்கு இருந்தார். ஆனால் அங்கே திமுகவில் 2 வித கோஷ்டிகளாக இருந்தன. ஒன்று ஸ்டாலின், நான் ஸ்டாலினுடைய முழு ஆதரவாளராக இருந்தவன். அவர் அழகிரி அண்ணனுடைய ஆதரவாளராக இருந்தவர். அந்த வித்தியாசம் இருந்தது. இருந்தாலும் வந்தவரை, பேச்சாளரை நான் 3 நாளும் கூட இருந்து எல்லாம் பார்த்து அனுப்புகிறோம். நல்ல இனிமையான மனிதர் தான் பழகிறதுக்கு. குறிப்பாக அன்றைக்கி கடைசி நாள் கூட என்னை பிரிய அவர், நான் யாரோட பழகினாலும் அவங்க என் கூட ரொம்ப அட்டாச் ஆவாங்க. அவர் சீனிவாசன் வாங்க ஊர் வரைக்கும் வாங்கன்னு பம்பா காரில் இழுத்துட்டு போய், பிறகு நான் திண்டுக்கல் கிட்ட சரிண்ணே நான் அப்படியே ரிட்டர்ன் ஆகிக்கிறேன், நைட்டு 10:30 ஆயிடுச்சு, காரு தானேன்னு இன்னொரு இளைஞரணி பொறுப்பாளர் கூட போனார். ஆனால் அவருக்கு நான் கூட வரணும்னு விரும்பினார். ஏன்னா நம்மளை அவரை எனது பேச்சுக்கள் இது பிடிச்சிக்கிருச்சு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவருடைய அந்த அம்பாசிடர் கார் ஒன்று வச்சுருந்தார். எம்ஜிஆர் பாட்டுகளாக தான் கேட்பார், ரொம்ப விரும்பி கேட்பார். எம்ஜிஆருடைய தீவிர பக்தராக இருந்தார். ஒரு நல்ல மனிதர் தான். ஆனால் அவருக்கும் அப்படி தான். இங்கே அந்த கோஷ்டி பிரச்சனையில் கொஞ்சம் கசப்புணர்வு. அவர் இப்போ வேறு ஒன்றும் இல்லை, அந்த இவர் இருந்த அந்த கோஷ்டியில் தானே இன்றைக்கி மந்திரியாக இருக்கிற மதுரை மூர்த்தி, ஐபி எல்லாம் அழகிரி கோஷ்டியில் இருந்தவங்க தானே. இவர் அந்த கூட்டத்தோட ஸ்டாலினை பார்த்து சால்வை போட்டால் முடிஞ்சு போயிருக்கான். ஆனால் அதை அவர் கௌரவக்குறைவு என்று நினைத்து கொண்டு அப்படியே ஒதுங்கி ஒரு மாதிரி இருந்து கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்து இங்கே ஏதோ புதையல் எடுத்து விடலாம் என்று. ஆனால் அங்கே அவர் இருந்த மரியாதை வேறு, ஒரு மாநில பொறுப்பு அந்த ஏன்னா பெரிய கட்டமைப்பு இல்லையா, அந்த கட்சி வந்து பெரிய கட்டமைப்பு உள்ள கட்சி. அப்போ ஒரு மாநில பொறுப்புன்னா அதனுடைய மரியாதையே தனி. அங்கே இங்கே மாதிரி இல்லை. இங்கே பாவம் 10ஓடு 11ன்னா இத்தோடு அதுதான்னு அவரும் உட்காந்துருக்காரு. அதுலேயும் இப்போ எம்பிக்குன்னு சும்மா நின்று படுமோசமான ஓட்டை வாங்கி கேவலப்பட்டிருக்காரு. நிச்சயம் இந்த அழகிரியிடம் இருந்த கும்பலெல்லாம் ஸ்டாலினிடம் ஐக்கியமாகி இன்று உயர்ந்த பதவிகளில் இருக்கிறார்கள். இவரும் அந்த கூட்டத்தோடு போயிருந்தால் புத்திசாலித்தனமாக இன்றைக்கும் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் அவரும் அவசரப்பட்டு எதிர்காலத்தை கணிக்க இயலாமல் இது ஏதோ இந்த கட்சி பெருசாக நம்மளுக்கு தூக்கிடும் அப்படின்னு நினச்சி வந்து சேர்ந்து அவரும் தன் அரசியல் எதிர்காலத்தை இழந்திருக்கிறார் என்பதுதான் அப்பட்டமான உண்மை. ஏன்னா அவரும் என் கூட பழகினவர், விபி துரைசாமி என் கூட பழகினவர், நல்லா தெரியும் அவங்க என்ன ரேங்கில் இருந்தாங்க, அவங்க எவ்வளவு கெப்பாசிட்டியில் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அவங்க நிலைமையை பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. அதுவும் அவங்க அங்கே என்ன செய்யக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதை பூரா இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவலத்தில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா விஜயதாரணி நமக்கு தெரியாது, அது அவங்க காங்கிரஸ் லீடரு. ஆனால் ஒரு மனசில் பட்டது, விஜயதாரணியை நினச்சி பார்த்தேன். நினைக்கிறப்ப இந்த இது என்னடா இந்த அம்மா நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து இங்கே மாட்டி இன்றைக்கி கேவலப்பட்டு நிற்கிதேன்னு அதை நினைக்கிறப்ப அப்படியே விபி துரைசாமி, கேபி ராமலிங்கம் ரெண்டு பேருமே என் மனதிற்குள் வந்து போனார்கள். அதனால் தான் இந்த கட்டுரை. ஆக அரசியலில் என்பது என்ன, மின்மினி பூச்சிகளெல்லாம் நம்பி போனீங்கன்னா இப்படித்தான். ஏன்னா நீங்கள் இருந்த இடம் வந்து அது நிரந்தரமான ஒரு டியூப்லைட்டு, அதில் இருந்திருக்கணும். இதெல்லாம் வந்து சில காலம் மின்னும், அதுக்கு மேல் மின்னவும் மின்னாது. அந்த மின்மினி பூச்சி என்னுடைய காலமும் ஆயுளும் குறைவாக இருக்கும். அது புரியாமல் வந்து இங்கு, ஏன்னா அவங்க அரசியலை தொழிலாக செஞ்சவங்க. இப்போ நம்மன்னா அரசியலை தொழிலாக செய்யலை, பார்த்தேன் இல்லை நமக்கு ஆய்வு தான் முக்கியம்னு இருந்தேன். அதுக்குரிய அங்கீகாரம் இல்லை, நான் பாட்டுக்கு வெளியே வந்தேன். நான் ஒன்றும் இன்னொரு கட்சிக்கு போகலை, வேண்டாங்க அரசியல் வேண்டான்னு வெளியே வந்தேன். அது வந்து சுயமரியாதையுடன் வந்தேன். அவர்கள் அரசியலை செய்ய வேண்டும் என்று போகிறார்கள். அப்போ இந்த இடத்தை விட்ட நல்ல அமைப்பு அவர்களுக்கு கிடைக்கணும். அது கிடைக்க போகிறதில்லை. அதை அவர்கள் கணிக்கவில்லை. கணிக்காமல் இவ்வாறு வந்து இன்று கூனி குறுகி 10ஓடு 11ஆக நிற்கின்றார்கள். சரி, ரைட்டு, அவர்கள் மனம் சாந்தி அடையட்டும். வேறு என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை ஏதாவது குருட்டாம்போக்கில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா கூட சந்தோஷம்தான். என்ன நம்பி வந்துட்டாங்கல்ல. ஆனால் பாஜகவில் நம்பி வந்தவர்கள் பெரும்பகுதி ஏமாந்து வீழ்ந்து தான் போயிருக்கிறார்கள் என்பது சரித்திரபூர்வமான அழுத்தபூர்வமான உண்மை. ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்த உடனே தேசபக்தர்கள் பொங்கலாம். யோசிச்சு பாருங்கள், பாஜகவில் என்ன நடக்குது. இந்த மாதிரி தீவிரமாக இன்றைக்கி எத்தனையோ பேர் தீவிரமாக துண்டாட்டி துண்டாட்டி விட்டுட்டு ஒதுங்கிட்டான். எத்தனை நாளைக்கு தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளரசியல் அவ்வளோ மோசமாக இருக்குது பாஜகவுக்கு உள்ளரசியல். ஏன்னா சில சாதிகளுடைய ஆதிக்கம், அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் இப்போ கீழ்மட்டத்தில் அதிருப்தி ஆரம்பிச்சிருச்சு. கட்சி வளர்ந்தது என்னவோ அளவா, ஆனால் கீழ்மட்டத்தில் இப்போ கடுமையான அதிருப்தி பல கோணங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அதை பற்றி அடுத்து ஒரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இப்போ இந்த மாதிரி விட்டில் பூச்சிகளை நம்பி வந்து ஏமாந்த தலைவர்களை பற்றிய கட்டுரை இது. ரைட், வணக்கம்.